Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, எனக்கு முருங்கைக்கீரை வந்து கொழுந்து கீரை எனக்கு காலையில் கிடச்சிச்சு. சரி, அது இன்றைக்கி வந்து புளியில்லா கறி வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை. என்ன புளியில்லா கறின்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. எங்கள் ஊரில் வந்து துவரம் பருப்பு போட்டு புளி ஊற்றி முருங்கைக்கீரை போட்டு வச்சா அதுக்கு பேர் முருங்கைக்கீரை குழம்பு. பாசிப்பருப்பு போட்டு புளி ஊற்றாமல் கூட்டு மாரி வச்சா அதுக்கு பேர் புளியில்லா கறி. இதில் தான் வித்தியாசம். அதுதான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு புளி ஊற்றாமல் கூட்டு தான் வைக்க போகிறேன். இது சூப்பராக இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், காராக்கருணை இந்த எல்லா வறுவலுமே நல்லாயிருக்கும். மெயினாக எண்ணெய் கத்திரிக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் உருளைக்கிழங்கு தான் வறுக்க போகிறேன். சரி, இதை கூட்டு வைக்க ஆரம்பிச்சிடலாமா? எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லிவிடுங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம கீரையை தான் வந்து வேக வைக்கணும். அதுக்கு தான் வந்து தண்ணி சூடு பண்ணுறேன். சூடு பண்ணுறேன்னா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த கீரையை போடணும். இது கொதி வரட்டும். அதே சமயம் நான் வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, 2 தக்காளி, நல்லா ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி வச்சுருக்கேன். நான் வேக வச்சு அது மாதிரி ரொம்ப வேக வைக்கக்கூடாது பாசிப்பருப்பை. இந்த மாதிரி ஒரு முக்கால் பங்கு வேகணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப வேக வச்சிங்கன்னா கொல கொலன்னு கஞ்சி மாரி ஆகிடும், நல்லா இருக்காது இதுக்கு. இப்போ வந்து கீரை நான் வேக வைக்க தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டுடலாம். இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டும். அப்போ தான் டக்குன்னு வெந்துடும். எப்போவுமே கீரையை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இல்லாமல் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு வெந்துடும். அந்த கீரை வந்து கலர் மாறாது. அதுக்காக தான் இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சிக்கணும். தேங்காய் வந்து ரொம்ப கிடையாது, ஒரு பத்தை இருக்கும் தேங்காய். இந்த பாருங்க, இவ்வளோதான் இது. அப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. ஏன்னா சோம்பு வேறு வந்து தாளிக்க வேற போகிறோம் அதை போட்டு, அதனால 1/4 ஸ்பூன் போதும் அதுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடும். இப்போ நல்லா கீரை வெந்துருச்சு பாருங்கள். ஒரு கீரை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், நல்லா வெந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும், இதை தண்ணியை இருத்துட்டு இதை ஆற வச்சுட்டு மற்ற வச்சு ஒரு பிளெண்ட் பண்ணிக்குவோம். இந்த தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை வந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ணணும் நம்ம கண்டிப்பாக. அதுக்காக ஊற்றி வச்சுக்கிறேன். ரொம்பவும் ஆறக்கூடாது, கொஞ்சம் ஆறுனா போதும். கை பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஆறுனா போதும். அப்புறம் மசிக்க முடியாது ஆறிடுச்சுன்னா. இப்போ நல்லா லைட்டாக ஆறி இருக்கு. இப்போ மசிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் அதுக்கு தான் வந்து அலுமினிய கடாயில் போட்டேன். இதே மண் சட்டியாக இருந்தால் நல்லா கடையலாம். நான் வந்து இதில் தான் போட்டிருக்கேன், அலுமினிய கடாயில். நீங்கள் மண் சட்டி இருந்தால் அதிலே போட்டுக்கோங்க. இது வந்து முளைக்கீரை, அரைக்கீரை அந்த மாதிரி கடையிற மாதிரி இதை கடைய முடியாது. சும்மா ஒரு மசியல், அவ்வளோதான். அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், பிஞ்சு கீரையாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும்.
முழு முழு கீரையாக இல்லாமல் கொஞ்சம் நசுங்கின மாதிரி. ஓகே, கீரையை வந்து நல்லா மசிச்சாச்சு. ரொம்பலாம் மசிக்கக்கூடாது, இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு அரை பங்கு keerai, கால் பங்கு keerai அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ பாசிப்பருப்பில் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், அது ஒரு ஸ்பூன் போட்டோன்னா இது ஒரு கால் ஸ்பூன் போதும். கொத்தமல்லி தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம இந்த தேங்காயில் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கோம், இப்போ போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். அது வெங்காயத்தோட வதங்கும் போதும் அந்த வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, இந்த பருப்பை ஊற்றிக்கலாம். இந்த keerai தண்ணி எடுத்து வச்சோம்ல, அதை அந்த பாத்திரத்தில் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த keerai தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணா போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம keerai போட்டுட்டு அப்புறம் தேங்காய் ஊற்ற வேண்டியதுதான். இது நல்லா ஒரு கொதி வரட்டும், ஹை ஃப்ளேமில் வைப்போம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மசிச்ச கீரையை இதில் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் ஒரு 3/4 பங்கு ஓட்டினா போதும். தேங்காய் வந்து அங்கங்கே தனித்தனியாக திப்பி திப்பியாக தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இதிலே தெரியும் பாருங்க, ஜார்லேயே நான் ரொம்ப ஓட்டல. மீதி இருந்த keerai தண்ணி ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இது ஒரு 3 நிமிஷம் கொதிச்சுதுன்னா கூட்டு ரெடி. ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சுதுன்னா அந்த பிறகு நல்லா பச்சையாக இருக்க keerai அப்படியே வந்து கலர் மாறி போயிடும். அதனால தான் இறக்க போகிற நேரத்தில் கீரையை வந்து போட்டு தேங்காய் ஊற்றி இறக்குவாங்க. நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கூட்டும் ரெடி. ஆஃப் பண்ணிடலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை போட்டு புளியில்லா கறி செஞ்சாச்சு. தொட்டுக்க பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு வறுத்துட்டேன். நான் இன்னொரு தொட்டுக்கையும் செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மோர் மிளகா வறுக்க போகிறேன். வேற ஒன்றும் இல்லை, மோர் மிளகா ஊறுகாயும் இதுக்கு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு நெய் ஊற்றி ஊட்டி பாருங்க, செமையாக சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். இனிமேல் நிறைய வீடியோ போடுவேன், வரிசையாக வரும். ஒன்று ஒன்றா பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அதை கமெண்ட்லேயும் சொல்லுங்க. Okay, bye.